இன்றைக்கி பார்க்க போகிறது வாழைப்பூ வச்சு செஞ்ச பக்கோடா. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் லேசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா அழுத்தி கலந்து கொடுங்க. இது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், பெருங்காயம், சிகப்பு மிளகாத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, உப்பு நல்லா கலந்து விட்டு கொடுங்க. இது கூட வாழைப்பூ நான் கட் பண்ணி மோரில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து வச்சுருந்தேன். அதை வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு கைப்பிடி அளவு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி விட்டுடக்கூடாது. நல்லா கலந்துட்டு கிள்ளி போடுற பதம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சூடான எண்ணெய் இந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ நல்லா எண்ணெய் சூடான உடனே இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டு கொடுங்க பக்கோடாவை. அடுப்பு மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் அடிப்பக்கம் வெந்த உடனே திருப்பி போட்டு கொடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகி கிறிஸ்பியானோன்னு அடுப்புலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.